Hi friends, welcome to our channel. நான் உங்கள் AngeL Shruthi. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? கேரளா கொல்லம் டு செங்கோட்டை வழியாக மதுரை, விழுப்புரம், திருச்சி, சென்னை எக்மோர் வரைக்கும் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செங்கோட்டை வரைக்கும் மலைப்பாதையில் தான் வந்து ட்ரெயின் பயணிக்குது. ஒரு 7 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மலையை குடைந்து சுரங்கம் அமைத்த சுரங்கத்தின் வழியாக வந்து ரயில் கடக்கும் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரமிக்க வைக்க ரம்மியமான பச்சை பசேல் என்று காடுகள் வந்து நம்ம காட்சியளிக்கிறத பார்க்குறோம். மிகவும் பனிப்பொழிவுடன் மிக ஆழமாகவும் பல்வேறு மரங்கள் எழில்மிகு காட்சிகளை வந்து பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யாரெல்லாம் இந்த வழியில் பயணம் பண்ணியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் என்னுடைய வீடியோஸை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த வழியாக பயணம் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுடைய பயண அனுபவத்தை வந்து என்னோட பகிர்ந்துக்குவாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சுற்றுச்சூழல் வந்து நல்ல ஒரு கண்ணுக்கு குளிர்ந்த ஒரு காற்றை தரக்கூடிய விதமாக இந்த மலைகள் வந்து அமைந்திருக்கு, ஓகேங்களா? மேலும் இது போன்ற தகவலுக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம்.